ஆடாமல் சிஎஸ்கே பிளே ஆஃபில் ஜெயிக்கணும்னா இன்றைக்கி யூடியூபர் அஸ்வின் கையில் தாங்க இருக்குது. யூடியூபர் அஸ்வின் இன்றைக்கி விக்கெட் எடுக்கணும். அப்புறம் நம்ம நெஞ்செலும்பு நல்லியெலும்பு சகாலும் வந்துட்டு விக்கெட் எடுக்கணும். அவங்க கையில் தான் மிகப்பெரிய லெவலில் ஒரு என்னங்க சொல்கிறது பேஸே இருக்குது, சிஎஸ்கேவோட பிளே ஆஃபோட பேஸு. இன்றைக்கி சிஎஸ்கே டீமுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச். ஓகேவா? நம்ம ஜெயிக்காமையே இன்றைக்கி மட்டும் LSG தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், டெஃபினட்டாக சிஎஸ்கே 4வது இடத்த வந்துட்டு பிடிச்சிருவாங்க, ஆடாமல் பிடிச்சிருவாங்க. ஏன்னா நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா அவங்க 100 தான் இருக்காங்க. LSG 10 பாயிண்டில் இருந்தாலும் நெட் ரன் ரேட் குறைவு. ஆனால் சிஎஸ்கே நெட் ரன் ரேட் வந்துட்டு 500 இருக்குங்க. அந்த ரீசனால் நாளைக்கு நடக்கிற மேட்சில் நம்ம எஸ்ஆர்ஹெச் ஈஸியாக, அதாவது ஈஸியால் டைட்டாக கடைசி பந்தில் வின் பண்ணாலும் டெஃபினட்டாக 4வது பிளேஸ் பிடிச்சிடலாம். ஓகேவா? அதுக்கு வந்துட்டு இன்னைக்கு LSG வந்துட்டு தோக்கணும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, தோப்பாங்களா? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் டைம் எடுத்துக்கிட்டு பிரில்லியண்டாக ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம நேரத்தை கடத்தாமல் பார்க்கலாம். ஓகேங்க, ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்துட்டு சனிக்கிழமை, சனிப்பணம் தனியாக போகாதுங்கிற மாதிரி RR வந்துட்டு ஆல்ரெடி பிளே ஆஃப் குவாலிஃபைடு ஆயிட்டாங்க. இவங்களை வெளியே கொண்டு போயிட்டாங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. இன்னைக்கு சனி பகவானுக்கு ஆதிக்கமான நாள். சனி ஆட்சியில் தாங்க இருக்காரு. அதாவது இவரே சனியில தான் பிறந்திருக்காரு. சஞ்சு சாம்சன் கும்பராசி சனியோட அதிபதி. ஓகேவா? இன்னைக்கு அவரோட ஆட்சி தான். அண்ட் சேம் டைம் நம்ம KL ராகுல் எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அவர் நான் இப்போ ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். என்னைக்கு அவர் சிஎஸ்கே ஜெயிச்சாரோ தலை வணங்கிட்டேங்க. ஓகே, அவர் வந்துட்டு துலாம் ராசி சுக்ரன் அதிபதியில் இருக்கார். அவருக்குமே வந்துட்டு ஆப்டாக இருக்குது. அதாவது ரெண்டு டீம் பிளேயர்களுக்கும் 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குங்க, ஷாஜகான் மும்தாஜ் மாதிரி. அதனால் வந்துட்டு சரிக்கு சமமாக இருக்குமாமா. சூப்பர் ஓவர் கூட இந்த மேட்ச் நகர வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. கடைசி பந்து வர விறுவிறு விறுவிறுன்னு போகுமாங்க. நம்ம சீட் நுனிக்கே வந்துட்டு அக்கட்டால விழுக கூட வாய்ப்பு இருக்கிறதாமா. ஓகே, அதாவது என்ன ப்ரோ அப்போ வேற வின்னிங் பர்சன்டேஜ் ஏதாவது கணிச்சு சொல்லியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா 50-50 கால் தான். ஆனால் ஒரு சின்ன எஜ்ஜில் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு ஃபேவராக தாங்க சொல்லியிருக்காரு. டெஃபினட்டாக சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே போயிடுவாங்க. இன்னைக்கு LSG தோக்குறது உறுதி, RR வின் பண்ணுவாங்க என்றும் டெஃபினட்டாக வந்துட்டு சொல்லியிருக்காருங்க. அதாவது RR டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனியோட ஆட்சியில் எல்லாருமே இருக்காங்க. இந்த புல்லட் இருக்காரு. புல்லட் ஓடினாலே இறைச்சல் சவுண்டு கேட்கும் இல்லையா, டப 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 டபன்னு. அந்த இறைச்சல்லே பார்த்தீங்கன்னா LSG பேட்ஸ்மேன்கள் அவுட் ஆகிட்டு போயிடுவாங்களாமா. அவரும் சனி அதிபதியில் இருக்கார், அஸ்வினும் சனி அதிபதியில் இருக்கார், அண்டு சஞ்சு சாம்சனும் சனி அதிபதியில் இருக்கார். மொத்த சனியும் பார்த்தீங்கன்னா 7.5 இழுத்து விட போகிறது என்றே சொல்லலாம். அதாவது LSGயை வந்துட்டு அப்படியே முழுங்க போகிறாங்க, தர்த்திரியமாக போகுது அந்த டீமுக்கு. ஓகே, இன்னைக்கு சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் படி ப்ரெடிக்ஷனும் வந்துட்டு நமக்கு பாசிட்டிவாக தாங்க அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் சிஎஸ்கே ஃபேன்ஸும் ப்ரே பண்ணிக்கோங்க. இன்னைக்கு RR வின் பண்ணிட்டாங்கன்னா டெஃபினட்டாக, அதாவது ஜெயிக்காமலேயே நம்ம 4வது இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு நம்ம டாப்பில் இருக்கும். எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக கடைசி பந்தில் வின் பண்ணால் கூட நம்ம டேரெக்டாக 4வது பிளேஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. பிளே ஆஃபில் 4 டீம் தான் குவாலிஃபைட் ஆகும். ஓகேவா? நம்ம 4வது இடத்துக்கு வந்துடலாம். ஓகேவா? அதனால் இன்றைக்கி RR வின் பண்ணிடுவாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸும் வந்துட்டு ப்ரே பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. பட் ஒரே ஒரு கண்டிஷனுங்க, மாயங்க் யாதவ் 11ல் ப்ளே பண்ணார்னா ஜாதகத்தெல்லாம் தூக்கி வச்சிருங்க, LSG வின் பண்ணிடுவாங்க. அதுக்கு இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல என்றே சொல்லிடலாம்.